ஏன் செல்லம் அப்படி கணக்கு வச்சு அழுதுட்டு இருக்க?
ஆ, உங்க அம்மா என்ன திட்டுறாங்க.
எங்க அம்மாவுக்கு இதே வேலையா போச்சு. அழாத செல்லம், கண்ணத்தோட நான் என்னன்னு கேக்குறேன். ஏமா எதுக்கு திட்டுன?
அவ என்ன பண்ணான்னு நீயே அவளை கேளு.
செல்லம், அவங்க திட்டுறது என்னடா பண்ண நீ?
ஆ, அரிசியை நல்லா வாஷ் பண்ணி கொடுக்க சொன்னாங்க.
அவ்வளவுதானே? அது சரி, நீ அரிசியை வாஷ் பண்ணி கொடுத்தியா?
வாஷ் பண்ணி கொடுத்தனே.
ஏமா இவதான் அரிசியை வாஷ் பண்ணி கொடுத்தா, ஏன் இவ்வளவு திட்டின?
அவ எப்படி அரிசி வாஷ் பண்ணி கொடுத்தான்னு நீயே கேளு.
செல்லம், நீ எப்படி அரிசி வாஷ் பண்ணி கொடுத்த?
அரிசி நல்லா பளிச்சுன்னு இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால வாஷிங் மிஷின்ல போட்டு வாஷ் பண்ணி கொடுத்தேன்.
பைத்தியம் பைத்தியம்.
ஏன்டா என்ன டென்ஷனா அப்படி பாக்குற?
செல்லம், அரிசியே வாஷிங் மிஷின்ல போட்ட, வாஷிங் பவுடர் போட்டியா?
ஆமாண்டா, முக்கியமானது அது, மறந்தே போயிட்டேனா.
சூப்பர் செல்லம், கூடிய சீக்கிரம் நீ கிண்ண சராட்டே வந்துருவ. எல்லாம் என் தலையெழுத்து.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.